எல்லோருக்கும் வணக்கம். Vivekanandar இன் பன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Arise, awake and stop not until the goal is reached. எழுமின் விழுமின் என்று தமிழில் சொல்வார்கள். தமிழில் மிக அருமையாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். எழுமின் விழுமின், எழுந்திருங்கள் விழித்திருங்கள், எதுவரை நமது குறிக்கோள் அடையும் வரை விடாமுயற்சியுடன் பாடுபடுங்கள் என்கிறார். விடாமுயற்சி தான் நமக்கு ஒரு நன்மையை செய்து கொடுக்கும், ஒரு வெற்றியினை தரும். அதுவும் அந்த நாம் எடுக்கும் முயற்சி 4 பேருக்கு நல்லது செய்வதாக இருக்க வேண்டும், யாருக்கும் கெடுதல் செய்வதாக இருக்கக்கூடாது. கெடுதல் செய்வதாக இருந்தால் இறைவன் அதை தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இறைவன் தடுத்து விடுவான்னு உறுதியாக சொல்ல முடியாது, தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் 4 பேருக்கு அந்த நல்லது என்று நினைத்த செயல்களை இறைவன் கூட இருந்து அதை நல்லபடியாக முடித்து கொடுப்பான். இறைவன் முடிப்பான் என்று நாம் சோம்பேறியாக இருக்க முடியாது. நமது முயற்சி அதில் இருக்க வேண்டும், நமது விடாமுயற்சி இருக்க வேண்டும். அந்த காரியம் எப்பொழுது எந்த நேரத்தில் எப்படி வெற்றி அடைய வேண்டுமோ அப்படி அந்த நேரத்தில் வெற்றி அடையும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.